அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு மிக முக்கியமான பதிவில் சந்திக்கும் நான் வன்னிமைந்தன் கிருபா. இந்த பதிவு வழக்கத்துக்கு மாறாக ஒரு நீண்ட பதிவாக இருக்க போது, ஆனாலும் மிக முக்கியமான பதிவு. இந்த நாட்கள் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரை மிகவும் உணர்வு பூர்வமானவை. தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக உணவு நீர் ஆகாரமின்றி போராட்டத்தை முன்னெடுத்த தியாக தீபன் Thileepan 38வது நினைவேந்தல் காலப்பகுதியில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் கூட இன்னுயிரை ஈகம் செய்த தியாக தீபம் திலீபனுக்கு தமிழ் மக்கள் என்ற வகையில் நாங்கள் உரிய மரியாதையை கொடுக்கின்றோமா என்றால் அது கேள்விக்குரிய ஒரு விடயமாக தான் இருக்கு. தியாகதீபன் Thileepan நினைவேந்தல் நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கிறதுல இந்த முறை ஏற்பட்ட முரண்பாடுகள் மற்றும் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ற அமைச்சர் சந்திரசேகர் தடுத்து நிறுத்தப்பட்டமை உள்ளிட்ட விடயங்களை மையப்படுத்தி தான் இந்த பதிவு அமைய போகுது. சிங்கள பேரினவாத Sri Lanka அரசுகளின் அடக்குமுறையை சுதந்திரம் பெற்ற நாள் முதல் தமிழ் மக்கள் எதிர்கொண்டுதான் வருகினோம். இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக அகிம்ச வழியிலையும் ஆயுத வழியிலையும் 2009ஆம் ஆண்டு வரை தமிழ் மக்கள் மிக மிக தீவிரமாக போராடி இருந்தார்கள். 1956ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தனிச்சிங்கள சட்டமாக இருக்கலாம், 1971ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட பல்கலைக்கழக தரப்படுத்தலாக இருக்கலாம், சிங்கள குடியேற்றங்கள், காணி அபகரிப்புகள், கைதுகள், ஏனைய இன ரீதியான பாரபட்சமான செயற்பாடுகளுக்கு எதிராக தமிழ் மக்களின் போராட்டங்கள் என்பது மிக மிக தீவிரமாக 2009ஆம் ஆண்டு வரை இருந்தது. இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராக தமிழ் மக்களின் தீவிர போராட்டத்திற்கு எதிர்ப்பு வெளியிடுவதென்ற உச்சமாகத்தான் கடந்த 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டு பல தமிழ் மக்கள் உயிருடன் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இதன் பின்னர் பார்த்தோம்னா லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து பிரித்தானியா, கனடா, ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட மேற்குலக நாடுகளிலும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான ஒரு பின்னணியில தான் கடந்த 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்காலில் யுத்தம் மிக மிக கொடூரமான முறையில் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதற்கு பின்னர் பார்த்தோம்னா மக்கள் மயப்படுத்தப்பட்டது என அடையாளப்படுத்தக்கூடிய போராட்டங்கள் என்றது தமிழ் மக்கள் மத்தியில வெகு சிலர் தான் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக தமிழ் மக்கள் பேரவை கடந்த 2016ஆம் ஆண்டு அழைப்பு விடுத்து ஏற்பாடு செய்த எழுக தமிழ் பேரணியை போருக்கு பின்னர் நான் கண்ட மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு பாரிய நிகழ்வா பார்க்கிறேன்.
தமிழ் மக்கள் பேரவையால் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள எழுக தமிழ் பேரணியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றுள்ளதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பேரணியில் பங்கேற்றுள்ளவர்கள் மிக முக்கியமாக மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். குறிப்பாக வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை மற்றும் தமிழர் தாயக பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்கள் அகற்றப்பட வேண்டும். அத்துடன் இறுதிக்கட்ட போரின் போது இழைக்கப்பட்டதாக கூறப்படும் இனப்படுகொலை மற்றும் யுத்த குற்றங்களுக்கு சர்வதேச விசாரணை அவசியம் என்ற மிக முக்கிய மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர்.
இந்த போராட்டத்துக்கு பின்னர் மக்கள் சுயமாக எழுந்து தமது காணிகளை மீட்கும் போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தனர். அதுவே கேப்பாப்புலவு பிலவு குடியிருப்பு மக்களின் காணி மீட்பு போராட்டம். இறுதியில் அந்த மக்கள் அந்த போராட்டத்தில் வெற்றி கண்டனர். எனினும் அதனுடன் இணைந்து ஆரம்பித்த கேப்பாப்புலவு மக்களின் காணி மீட்பு போராட்டம் என்பது பகுதியளவிலேயே வெற்றியடைந்திருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2021ஆம் ஆண்டு பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான கவனீர்ப்பு பேரணி குறிப்பிடத்தக்க மக்கள் பங்கேற்புடன் நடத்தப்பட்டிருந்தது. தமிழ் மக்களின் நீண்டகால அரசியல், சமூக மற்றும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி தான் இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இன்றைய அரசு தன்னுடைய அரச இயந்திரங்கள் ஊடாக தொல்பொருள் திணைக்களமாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், புலனாய்வாக இருக்கட்டும், வன ஜீவராசிகள் திணைக்களமாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற அராஜகத்துக்கு, அடக்குமுறைக்கு எதிரான அமைதி வழியிலான அறவழி போராட்டம். தமிழர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஆட்சி தீர்வு வேண்டும். எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்களும் தமிழ் பேசும் உறவுகளாக ஜனாசாக்கள் எரிக்கப்படுகின்ற அந்த விடயம், மத சுதந்திரம் மறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மலையகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய மலையக தமிழர்கள், தமிழ் உறவுகள், அவர்களுடைய வாழ்வாதாரம் ஒரு 1000 ரூபாய் சம்பளத்தையே நீண்ட நாட்களாக இழுத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அவர்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேண்டும்.
இதனை தவிர வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தங்களது சுய முயற்சியால கடந்த 3000 நாட்களையும் கடந்து தமது உறவுகளை தேடி போராடி வரினம்.
இது யாருக்கு ஐயா சொல்ல? இந்த ஐயா மாரே, நான் 6 வருஷமாகுது. திரிகிறோம். இதுக்கு ஒரு முடிவே இல்லை, ஒரு முடிவே இல்லை. நாங்கள் என்னோட குணமாயிட்டோம்.
இவற்றை தவிர மக்கள் மயப்படுத்தப்பட்ட போராட்டங்கள் போர்க்கால பகுதியில் ஆரம்பித்த எனது 16 ஆண்டுகால தொழில்துறை ஊடக வாழ்க்கையில நான் கண்டதே இல்லை. குறிப்பா தமிழ் அரசியல்வாதிகள், அதாவது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அரசியலை மக்கள் மயப்படுத்த தவறியதன் விளைவுதான் இதற்கு பிரதான காரணம் என்று நான் நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டும் நாடாளுமன்ற அமர்வுகள் மற்றும் பொது மேடை நிகழ்வுகளில் கலந்து கொண்டும் மாத்திரம் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் அரசியலை செய்து வருகிறார்கள் என்றதுதான் தற்போதுள்ள யதார்த்தமாகவும் நிதர்சனமாகவும் காணப்படுது. இந்த மக்கள் பிரதிநிதிகள் மக்களின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை முன்னின்று பங்கேற்பது என்பது மிக மிக குறைந்து விட்ட போக்கே காணப்படுகிறது. இது மிகவும் கரிசனைக்குரிய ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு பின்னணியில தான் தமிழ் மக்கள் தமது நினைவேந்தல் உரிமைகளுக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வகையில தான் தியாகதீபன் Thileepan 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்று வருது. இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளை யாழ்ப்பாணத்தில் உள்ள Thileepan நினைவிடத்தில் நினைவு கூறுவதில் கூட தமிழ் மக்களின் பிரதிகளுக்கு இடையில ஒற்றுமை இல்லாத நிலைமையை தான் காணக்கூடியதாக இருக்கு. இது மிகவும் கவலைக்குரியதும் வெட்கக்கேடானதுமான ஒரு விடயம். தியாகதீபன் Thileepan இன்று இருந்திருந்தால் இவ்வாறானவர்களுக்கா நான் நீராகாரமின்றி உயிரை தியாகம் செய்தேன் என்று எண்ணியிருப்பானோ தெரியாது. நிச்சயமாக உணர்வு பூர்வமாக திலீபனை நினைவேந்தும் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதேவேளை சிங்கள பேரினவாத நிகழ்ச்சி நிரல்களை செயற்படுத்துவோரும் திலீபனை நினைவேந்தும் போர்வையில தமிழ் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்களா என்ற நியாயமான சந்தேகமும் ஏற்படவே செய்கிறது. இது ஒரு புறம் இருக்க, திலீபனை நினைவேந்துவதற்காக சென்ற Sri Lanka வின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்தமை தமிழ் மக்கள் மத்தியில கலவையான விமர்சனங்களை தோற்றுவித்திருக்கு. நினைவேந்தலுக்கான உரிமை அனைவருக்கும் உள்ளதால அமைச்சரை தடுத்து நிறுத்தியது தவறென்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. குறிப்பாக தமிழர் தேச போராட்டத்துக்கு அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அமைச்சரவை அமைச்சரை அவமதித்து திருப்பி அனுப்பியதை அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிப்பதாக அதன் ஒருங்கிணைப்பாளர் தம்பிராஜா குறிப்பிடுகிறார்.
அரசியலை, ஆளுமையை, எமது நோக்கங்களை வெற்றி கொள்ளுகின்ற வழிவகைகளை சரியாக ஆராயாது தெரியாது மிகவும் முட்டாள்தனமாக அன்பு தோழரின் உண்மையான ஆத்ம ரீதியான போராளி ஆக வாழ்ந்து வளர்ந்து இன்றைக்கு இலங்கை தேசத்தின் அரசை கைப்பற்றி அமைச்சராக வந்திருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் எமது போராளிகளின் தியாகத்தை, உன்னதமான அந்த போராட்டத்தை, ஈழ தேசத்துக்கான உலகம் ஆச்சரியப்பட்ட முப்படைகளையும் கொண்டு இருந்த வளர்ந்திருந்து உலகமெல்லாம் அச்சப்பட்ட அந்த போராட்ட இயக்கத்தின் லெப்டினன்ட் கேர்னல் Thileepan அவர்களது நினைவகத்திற்கு அஞ்சலி செலுத்த சென்றிருந்த வேளை அவற்றையெல்லாம் சாதகமாக்கி தமிழர் தேச போராட்டத்திற்கு அங்கீகாரம் அளிக்க வந்திருந்த அரச கேபினட் மினிஸ்டரான சந்திரசேகர் அவர்களை, அன்பு தோழரை அவமதித்து திருப்பி அனுப்பிய விடயத்தை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது.
நினைவேந்தல்களை வைத்து தேர்தல் கணக்கு அரசியல் செய்யும் முன்னணியின் செயல் எப்போது முடிவுக்கு வரும் என்று ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கேள்வி எழுப்புகிறார். சந்திரசேகருக்கு இருக்கும் அஞ்சலி செலுத்தும் உரிமையை தடுக்கும் தமிழ் காங்கிரசின் செயலானது அயோக்கியத்தனத்தின் உச்சம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார்.
இதேபோல அரசாங்கத்தை எதிர்க்கின்ற களம் தியாகதீபம் திலீபன்ற நினைவேந்தல் களம் அல்ல என்று அரசியல் ஆய்வாளரும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சியா ஜோதிலிங்கமும் குறிப்பிடுகின்றார். அவர் இங்க மேலும் ஒரு விடயத்தை சுட்டி காட்டுறார். ஐநாவை கையாள்வதில் அரசாங்கம் மிக மிக கவனமாக இருக்கிறது, ஆனால் தமிழ் தரப்பு அதிகமாக அதில் அக்கறை காட்டுவதில்லை என்ற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டையும் அவர் ஊடக சந்திப்பு ஒன்றில் முன்வைக்கிறார். சரி, அரசு தரப்பிலிருந்து தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்துக்கு நினைவேந்த அமைச்சர் செல்வதாக இருந்தால் தியாகதீபத்தின் போராட்டங்களின் நியாயத்தன்மையை புரிந்திருக்க வேண்டும் அல்லது அதனை அமைச்சர் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். தியாகதீபன் Thileepan 1987ஆம் ஆண்டு 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார். அந்த கோரிக்கைகள 2 இன்னும் தற்போதைய அரசாங்கங்களில் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. அதாவது தமிழர் பிரதேசங்களை சிங்களமயப்படுத்துவது மற்றும் அரசியல் கைதிகள் அனைவரினதும் விடுதலை என்ற 2 விடயங்களுக்காகவும் தியாகதீபன் Thileepan அன்று போராடினார். அந்த விடயங்கள் இன்னும் இன்றும் கிடப்பில் இருக்கின்றன. அதற்கு தீர்வுகள் காணப்படாத நிலைமை நீடிக்குது. சரி, சந்திரசேகர் அஞ்சலி செலுத்துவதற்கு சென்றது ஒரு நியாயமான உரிமை என்று வைத்துக் கொண்டால் அவர் இங்கு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். சிங்களவர்களே இல்லாத யாழ் மாவட்டத்தில் பௌத்த பேரினவாதம் சிங்கள இராணுவத்துடன் இணைந்து நிர்மாணித்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய பொறுப்பு தற்போது அமைச்சருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே போன்றுதான் தமிழ் அரசியல் கைதிகளோட தடுத்து வைப்புகளும் நியாயமற்றவை என்ற நிலைப்பாட்டுக்கு அமைச்சர் சந்திரசேகர் வரும் பட்சத்தில் தான் உண்மையில் தியாகதீபன் திலீபனை ஆத்மார்த்தமாக நினைவேந்து அவர் சென்றிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ள முடியும். என்னடா இவன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவான ஒரு கருத்தை இந்த பதிவில் இவன் சொல்லுறான் என்று நீங்க நினைச்சா அது தவறு. நிச்சயமாக விடயங்களை பகுப்பாய்வு செய்து விமர்சனத்தை முன்வைக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் அது தற்குறித்தனம் என்று தான் சொல்லணும். தியாகதீபன் திலீபனை உணர்வு பூர்வமாகத்தான் நினைவேந்திரத்துக்கு சந்திரசேகர் சென்றால் என்று வைத்துக் கொண்டால் இங்கு சில விடயங்களை சுட்டிக்காட்டியாக வேணும். குறிப்பா திருகோணமலை சிவன் கோவிலுக்கு அருகில நினைவேந்தலுக்காக வைக்கப்பட்டிருந்த தியாகதீபன் Thileepan உருவப்படத்தை திருகோணமலையில் உள்ள Sri Lanka காவல்துறையினர் அகற்றி இருக்கின்றார்கள். அதற்கு கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிடுவதற்கும் சந்திரசேகரும் அவரது கூட்டாளிகளாக யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவோரும் தயாராக இருக்கின்றார்களா என்பதனையும் வெளிப்படுத்த வேண்டிய நிலைமை தற்போது அமைச்சருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களை இவ்வாறு ஏமாற்றி பிழைக்கும் அரசியலை செய்கிறதை விடுத்துட்டு அவர்கள் கோரும் சுய நிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி அரசியல் தீர்வை வழங்குறதுக்கு இந்த JVP தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதுதான் தமிழ் மக்கள் அனைவரினதும் கோரிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஆனாலும் கூட இந்தியாவின் தலையீட்டினால் கொண்டு வரப்பட்ட 13வது அரசியலமைப்பு திருத்தத்தில் உள்ள இணைந்த வடகிழக்கை பிரித்து சுனாமி கட்டமைப்புக்கு எதிர்ப்பு வெளியிட்டு அதனை இல்லாது செய்ததற்கு JVP முன்னெடுத்த போராட்டங்களில் அமைச்சர் சந்திரசேகரன் முக்கிய பங்காற்றியிருந்தார். அதிலையும் முன்னணியிலையும் இருந்திருந்தார். எனக்கு என்னவோ ஆடு நனையுதண்டு ஓநாய் அழுதது போன்றுதான் சந்திரசேகரன் செயற்பாடுகளும் இருக்கிறது என்றே எண்ண தோன்றுகின்றது. இந்த நிலையில மனித உரிமைகள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்காக குரல் கொடுக்கும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் அண்மையில் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நான் இங்கு சுட்டிக்காட்டியாக வேண்டும். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவின் அரசும் அபிவிருத்தியுடன் கூடிய நல்லிணக்கம் என்ற மாயைக்குள் தமிழ் இளைஞர்களை ஏமாற்றி தனது இந்த ஆட்சி காலத்தை நிறைவு செய்யும் என்றுதான் எதிர்பார்ப்பதாக அவர் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார்.
இன்றைக்கு வந்திருக்கிற இந்த ஆட்சியில் இருக்கிற அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களை போலவே ஒரு 4 வருஷத்தை கடத்திட்டு போவாங்கன்றதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏனென்றா அபிவிருத்தியோட சேர்ந்த ஒரு சமாதானம் அல்லது நல்லிணக்கத்துக்கான அத்திவாரத்தை போடுறதுக்குள்ளால இன்றைய இளையம் சமுதாயத்தை கைக்குள்ள கொண்டு ஆட்கொண்டு மயக்குமுறை செய்யலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில தான் போய் கொண்டிருக்குது. இன்றைக்கு எங்களுடைய மக்கள் கடந்த கால ஜனாதிபதிகள் வரைக்கும் செய்யற புரொட்டஸ்ட் எல்லாத்தையும் இப்ப ஜனாதிபதி வந்து செய்யறதுக்கான ஒரு நிலைமையை நாங்க காணல. அதனுடைய வெளிப்பாடு அல்லது பிரதிபலிப்பு என்ன என்ற கேள்விகளை நாங்க எழுப்ப வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. அதோட எங்களுடைய வலிகளும் எங்களுடைய சுமைகளும் சிந்துபாத்தி மயானம், செம்மணி வழக்கு, கிருஷாந்தி வழக்கு என்றதோடு நிக்காம ஒட்டுமொத்தமாக ஒரு சர்வதேச ரீதியான பொறிமுறைக்குள்ள போறதுக்கு என்னென்ன விடயங்களை நாங்க கவனத்துல கொள்ள வேணும்னு சொன்ன ஒரு கடத்துல நாங்க செய்ய வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கிறோம்.
இவ்வாறான சூழ்நிலையில தற்போதுள்ள அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எவ்வாறான அரசியல் தீர்வை வழங்கப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில தொடர்ந்தும் இருந்து கொண்டேதான் இருக்கு. இதுபோன்ற முக்கியமான மற்றொரு பதிவில சந்திக்கும் வரை நான் வன்னிமைந்தன் கிருபா. இதுபோன்ற காத்திரமான விமர்சனங்கள் மற்றும் தகவல்களை அறிந்து கொள்வதற்கு எமது வலையொலி பக்கமான யூடியூப்பின் NewsiTamil தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.